ஹலோ காய்ஸ், நம்ம கம்ருதீன் இருக்கார்ல, அவர் எப்படிப்பட்ட ஒரு ஆள், எந்த மாதிரிலாம் சண்டை போடக்கூடிய ஒரு ஆள், அப்படிப்பட்ட ஒரு ஆள் அரோராவுடைய காலில் வந்து பார்த்தீங்கன்னா விழ போகிறாரு. ஸோ காலையும் விழவும் செஞ்சார். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட வார்த்தைகளையும் விட்டுருக்காப்புல. கம்ருதீனுக்கும் அரோராவுக்கும் அப்படிப்பட்ட ஒரு சண்டை வந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நீ தான் பேசுன, நீ தான் பேசுன அப்படின்னு சொல்லி மாறி மாறி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிச்சுக்கிற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் சண்டை போடுறதுக்கு யார் காரணம்? ஆதிரை தான் காரணமா? அப்படி என்ன ஆதிரை சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்கு வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆதிரை அவர்கள் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வீட்டுக்குள்ள நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக இன்னைக்கு காலையில் மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்கில் வினோத்தை பற்றின நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லப்பட்டிருந்தாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது திவாகர் அவர்களுக்கு இவர் ஏகப்பட்ட விஷயத்தை வந்து சொல்லியிருக்காப்புல, செஞ்சிருக்காப்புல, அது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். ஆனால் காமெடி பண்ணுறாரு அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டுமே அவரை நீங்கள் டைட்டில் வினராக சொல்கிறது என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க இல்லையா. அதை நீங்கள் ப்ரோமோ ஒன்லேயே வந்து பார்த்துருக்க முடியும். பட் அதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் அப் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக கமருதீனெல்லாம் நான் வெளியிருந்து பார்க்கும்போது, எப்பா இவன் தான்டா டைட்டில் வின்னர், இவனுக்கு நான் ஓட்டு போடுறேன்டா அப்படின்னு சொல்லி ஓட்டெல்லாம் போட்டிருக்கேன். அதே போல் அரோரா பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கே சமாளிக்கிறது தானே வந்திருக்கோம், அவளும் அதை தானே வந்து சொல்கிறா, அவளா இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேரை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துல ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி காண்டாயிட்டாங்க. எதுக்காக காண்டானாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் அந்த மாதிரி. உங்ககிட்ட கொடுக்கப்பட்ட டாஸ்க் என்ன, ஒன்று நீங்கள் டைட்டில் வின்னராக இருக்கும் பொழுது உங்களுக்கு பக்கத்தில் யார் இருக்குவாங்க, அதாவது ரன்னராக யார் இருப்பாங்க அப்படின்றத மட்டும் தான் சொல்ல சொல்லியிருந்தாங்க. பட் இவங்க அப்படியே ஒரு ரிவ்யூ கொடுக்குற மாதிரி வெளியே என்ன இருக்குது, உள்ளே என்ன இருக்குது, இன்டர்வியூ இல்லை நான் என்ன சொன்னேன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா போட்டு உடைச்சாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரியலாகவே ஒரு பெரிய தாக்கத்தை வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஏற்படுத்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே ஒரு மாதிரி காண்டாயிட்டாங்க. குறிப்பாக வந்து வினோத் அவர்கள்லாம் ஒரு மாதிரி காண்டாயிட்டாரு. ஏன் அப்படின்னா அவருக்கு பயங்கரமாக நெகட்டிவ் சொல்லிட்டாங்க. சரி, இது ஒரு பக்கம் வந்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீனை பற்றியும் புகழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. அதை தாண்டி இன்னைக்கு வந்து ஒஸ்ட் யார் பெஸ்ட் யார் அப்படின்றதெல்லாம் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதிரை அவர்கள் வந்து ஒஸ்ட்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா, ஏன்னா போர்டெல்லாம் வேறு மாட்டியிருக்காங்க. அதே போல் கமருதீன் அவர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டெல்லாம் மாட்டியிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரை தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. அண்ட் இந்த செலெக்ஷன் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டீமுக்குள்ளர யார் ஒஸ்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க அப்படின்றத தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்டிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இந்த டீம்லேருந்து கமருதீன் அவர்களும் அந்த டீம்லேருந்து வந்து ஆதிரை அவர்களையும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆதிரை அவர்களுடைய போர்டில் என்ன எழுதிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I tried my best and give my best but it is their option, thank you அப்படின்ற மாதிரி வந்து எழுதியிருக்காங்க. அதாவது என்னுடைய பெஸ்ட்டை நான் வந்து ட்ரை பண்ணிட்டேன், அதே போல் என்னுடைய பெஸ்ட்டை நான் கொடுத்துட்டேன், ஆனால் இது அவங்களுடைய ஆப்ஷன், நான் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிறது, thank you, நன்றி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனை தொடர்ந்து நம்ம கமருதீனுக்கு என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I was not in winning team, நான் வந்து வின்னிங் டீமில் கிடையாது, ஒற்றுமை இல்லாமல் இருந்தாங்க, மூணாவது தூக்கம் இல்லை, நாலாவது கார்ட்னஸ் முட்டை மேட்ரு அப்படின்னு சொல்லி ஏதோ வந்து எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 4 விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரை ஒஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஓகே, ஸோ இதில் ஏகப்பட்ட ரீசன்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டு உடைச்சிருக்காங்க. குறிப்பாக ஆதிரை அவர்கள் வந்து அரோராவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக எப்படி வந்து கமருதீன் வந்து அவர்கள் வந்து உங்களை எப்படி பயன்படுத்திக்கிறாங்க, இந்த பக்கம் பார்வதி பிரச்சனை, இந்த பக்கம் அரோரா பிரச்சனை, சன்ட்ரா அவர் நின்றுட்டு ஜாலியாக ஜம்முன்னு வந்து இருக்காப்புல. ஸோ அப்படி இருக்கும்போது உங்கள் ரெண்டு பேருக்குள்ள வந்து பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய விஷயத்தை வந்து போட்டு உடைச்சிருக்காங்க. உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்வதி கிட்ட கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க தான் சொல்லியிருந்தாங்க, இது என்ன ப்ரொலாங் ஆகிட்டே வந்து இருந்துட்டு இருக்கு நாமினேஷன் அப்போ வந்து சொல்லியிருப்பாங்கன்னா அரோரா வந்து அப்படிப்பட்ட ஒரு ரீசன்ஸை சொல்லி நாமினேட் வந்து பண்ணியிருப்பாங்க பார்வதியை. ஓகேவா? ஃபுல்லாக டிஸ்ட்ராக்ட் பண்ணுறாங்க, டிஸ்கஸ்டிங்காக வந்து இருக்குது, அவங்க வந்து இருக்கவே தேவையில்லை அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கிறாங்க பார்வதி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க அரோரா. இதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் விஷயம்தான். ஓகே, கமருதீனுக்காக இவங்க ரெண்டு பேரும் வந்து அடிச்சுக்கிறாங்க. ஒரு பக்கம் இவங்க என்னதான் வந்து காம்ப்ரமைஸ் பேசினாலும் என்னதான் வந்து பண்ணாலும் அந்த வெஞ்சன்ஸ் அப்படிங்கிறது வந்து ரியலாகவே ரெண்டு பேருக்குள்ளேயே வந்து இருந்துட்டு இருக்கு. இப்போ சடனாக கமருதீன் வேற வந்து அரோராவுக்கு எதிராக வந்து திரும்பிட்டார் இல்லையா? ஸோ இந்த ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்தது யாரா அப்படின்னா ஆதிரை அவர்கள் தான் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஏன் இவ்வளோலாம் நீங்கள் போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க, ஏன் உழப்பிட்டு இருக்கீங்க, நல்லா ட்ரைன்டு அடல்ட்ஸ் தானே நீங்களாம், போய் நேராகவே பேசிடுங்களேன், நீங்கள் 3 பேர் உட்காந்து பேசினா அதுக்கான ஒரு தீர்வு வந்து கிடைச்சிருது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனை தொடர்ந்து இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மராக கொடுக்கும்பொழுது கமருதீனை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது அதுக்கு வந்து நம்மளுடைய அரோரா அவர்களும் ஆமாம் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான ஒரு தரமான ஒரு சண்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீனுக்கும் அரோராவுக்கும் போயிருக்கு. அது என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது நீங்கள் சண்டை போடுற வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் சண்டை போட ஆரம்பிச்சிட்டிங்க, பிரிஞ்சிடணும் அப்படின்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா நீ என்ன தப்பு பண்ண, நான் என்ன தப்பு பண்ண, நீ என்ன பண்ண, நான் என்ன பண்ண அப்படின்னு சொல்லி அது வேற மாதிரி ஆகிடும். நீங்கள் நார்மலாக சொன்னது, நார்மலாக செஞ்சது, ஜாலியாக பண்ண விஷயங்கள்லாம் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிஞ்சிட்டிங்க அப்படின்னா அது எல்லாமே ரொம்ப மோசமாக தான் ப்ரொஜெக்ட் பண்ணப்படும். அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இது. ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டே நீங்கள் லவ் பண்ணுறீங்களோ, காதல் பண்ணுறீங்களோ, பிரியிறீங்களோ, எதனா பண்ணுங்கள், ஆனால் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணமாக நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதிரை எதுக்காக இந்த விஷயத்தில் வந்து கருத்து சொல்கிறாங்க அரோரா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கமருதீன் வந்து கேட்குறாங்க. ஏன்னா அவங்க வந்து கருத்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் காலிலே விழுறாரு. அரோரா தயவு செய்து விட்டுருமா, நீ என்னை தப்பாக வந்து போர்ட்ரே பண்ணாத, நான் உங்ககிட்ட ஜென்யூனாக தான் இருந்தேன், ஆனால் நீ இப்படி வந்து நினைப்ப அப்படின்னு சொல்லி நான் சத்தியமாக உனக்கு ஆதிரை தான் இப்போ எல்லாமாவும் இருக்காங்க இல்லையா, ஸோ அப்படி தான் நீ வந்து பேசிட்டு இருப்ப. அதுக்கப்புறம் ஆதிரை அவர்கள் வந்து அரோராவுக்கு சில அட்வைஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோரா அவர்கள் வந்து ஆமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் வந்து போட்டு உடைக்கிறாப்புல, எனக்கு புரியுது அப்படின்னு நீ சொன்னியா இல்லையா, அவகிட்ட நீ சொன்னியா இல்லையா அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாப்புல. ஓகேங்களா? அதாவது கமருதீனை பற்றி ஆதிரை அவர்கள் அரோரா கிட்ட சொல்லும்போது அரோரா அவர்கள் வந்து ஆமாம் நீ சொன்னது உண்மைதாம்மா, கரெக்டாக தான் நீ சொன்ன அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அரோரா. இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ருதீன் அவர்கள் வந்து கேட்டிருக்காப்ல, உனக்கு அப்படி தோணுச்சுன்னா எதுக்கு இத்தனை நாள் என்கிட்ட ஃப்ரெண்டாக இருந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரோரா அவர்கள் வந்து கேட்குறாங்க. இது எதுக்காக கேட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேபி இவங்க எப்படி பழகிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி அப்படிங்கிற ஒரு பொசிஷனும் லவ்வருக்கு கீழே அப்படிங்கிற ஒரு பொசிஷன்லேயும் பழகிட்டு இருந்தாங்க. அது என்ன பொசிஷன் அப்படிங்கிறதான் நமக்கு வந்து தெரியல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம அரோரா சிங்க்லர் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, உனக்கு அப்படி தோணுச்சுன்னா எதுக்கு இத்தனை நாள் ஃப்ரெண்டாக இருந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது நான் லவ் பண்ணுற மாதிரி நீ ஒரு ஃபீல் பண்ணுற அப்படின்னா நீ எதுக்காக இத்தனை நாள் என் கூட ஃப்ரெண்டாக பழகிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி அரோரா அவர்கள் வந்து கேட்குறாங்க. அப்போது நம்ம கமருதீன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாப்புல, நீ தானடி வந்து பேசின ஃபஸ்ட்டு அப்படின்றாரு. என்ன, நீ தானடி வந்து பேசின, பேச மாட்டியா அப்படின்னு சொல்லி லெட்டர்லாம் வந்து எழுதியிருந்தல, அப்புறம் அதுக்காக தான் நான் வந்து பேசினேன், நீ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுற போல் வந்து இருக்குது, ஸோ அதனால தான் நான் வந்து திரும்ப திரும்ப வந்து பேசிகிட்டு இருந்தேன், இல்லைனா நான் எதுக்காக உங்ககிட்ட வந்து பேச போகிறேன், நீ என்ன எனக்கு லவர் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நம்ம கமருதீன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா கிட்ட வந்து சண்டை போட்டிருக்காப்புல. ஆதிரை வந்தது தான் உனக்கு மைண்ட் பண்ணுற, இல்லைனாக்கா எதுவுமே வந்து யோசிக்க மாட்டேன், அதனால தான் இப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீன் வந்து சொல்கிறாப்புல. ஆதிரை யார், யார் அவ, யார் அவ, அவ எதுக்கு நம்மளுடைய விஷயத்தை பற்றி பேசுகிறா, அவள் எதுக்கு உனக்கு அட்வைஸ் கொடுக்குறா, நீ எப்படிப்பட்ட ஆளுன்றது எனக்கு தெரியாதா, நான் எப்படிப்பட்ட ஆளுன்றது உனக்கு தெரியாதா, இதெல்லாம் தெரியாமல் தான் நம்ம வந்து பழகிட்டு இருந்தோமா, என்ன நடந்திருந்தாலும் அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நம்ம தானே. ஸோ அப்படி இருக்கும்போது ஆதிரை வந்து சொல்லி அதை வந்து ஆமாம் ஆமாம் அது உண்மைதான் அப்படின்னு வந்து சொல்கிறா அப்படின்னா நீ எப்பேற்பட்ட ஆள் அப்படின்ற மாதிரி கமருதீன் அவர்கள் வந்து பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்து விட்ருக்காங்க அரோரா. அரோரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி காண்டாகி கத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி வந்து கத்துறாங்க. ரியலாகவே வந்து சொல்கிறேன், பாவம் பார்த்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்துருக்கு. இன்னொரு பக்கம் கம்ருதீனை நினச்சா எனக்கு என்ன சொல்கிறதுனே வந்து தெரியல மக்களே. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.